You know you are special when you're with G T Holidays. Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number
மீண்டும் தொடர்கிறது. கனமழை எதிரொலியாக கரூர் மாயனூர் காவிரி கதவணைக்கு வரும் நீரின் வரத்து அறுபத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று எழுபது கன அடியாக அதிகரித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், கரூர் குறிப்பாக மாயனூர் காவிரி கதவணையின் நீர்வரத்து அறுபத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று எழுபது கன அடியாக அதிகரித்திருக்கிற சூழலில் கரையோர மக்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது? இந்த அளவிற்கு நீர் பாய்ந்தோடுவதால் எந்த அளவிற்கு பாசன வசதி பெற வாய்ப்பு இருக்கிறது சொல்லுங்க.
மோகன், அதாவது காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த வரும் கனமழை காரணமாக மேட்டூர் நீர் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பால் காவிரி ஆற்றில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்தாயிரம் கன உபரிநீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் கரூர் மாவட்டம் மாயனூர் கதவணைக்கு கதவணை சுமார் தொண்ணூத்தி எட்டு மதகுகள் கொண்டதில் ஒரு டிஎம்சி அளவுக்கு தண்ணீர் தேக்கி வைக்கலாம். கரூர் மாய மாயனூர் காவல் காவிரிக்கு நேற்று நாற்பத்தி ஐந்தாயிரம் கனஅடி தண்ணீர் வந்து கொண்ட நிலையில் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்தது. தற்போது அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபது கனஅடி உபரிநீர் வந்து கொண்டுள்ளது. இதில் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுபது கனஅடி தண்ணீர் காவிரி ஆற்றிலும், தென்கரை வாய்க்காலில் முன்னூறு கனஅடியும், கட்டளை மேட்டு மேட்டு வாய்க்காலில் இருநூறு கனஅடியும், புதிய கட்டளை மேட்டு வாய்க்காலில் முன்னூறு கனஅடியும் விவசாய விவசாய பாசனத்துக்காக திறக்கப்பட்டு வருகிறது. மேலும் அமராவதி ஆற்றில் ஒரு உபரி நீர் காவிரி ஆற்றில் கலப்பதாலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதாலும் மாயனூர் கதவணைக்கு நீர்வரத்து தற்போது அதிகரித்து அதிகரித்துள்ளது. இந்த நீர்வரத்து இன்று மாலைக்குள் கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் கனஅடியாக உயர் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி பார்த்திபன்.